நாங்கள் தொழுகிற தொழுகையால், நாங்கள் தொழுகிற இபாதத்தால், நாங்கள் செய்கிற நல்லமல்களால் எங்களால் சொர்க்கம் போக முடியுமா? இபாதத்தால் சொர்க்கம் போக முடியாது. சொர்க்கம் நம்முடைய இலக்கும் கிடையாது. அல்லாஹுடைய திருப்பொருத்தம், அன்புதான் இலக்கு. அதை வச்சு தான் நல்லா சொர்க்கம் தருவான். நாங்கள் பிறந்ததில் இந்த இறக்கும் வரை நெத்திய சஜிதால வைத்தால் கூட இந்த கண் அல்லாஹ் தந்திருக்கிறானே, இந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தியவர்களாக முடியாது. கோடான கோடி உங்கள்கிட்ட வந்து கொட்டினாலும் கண்ணை கொடுப்பீங்களா? அல்லாஹ் கேட்குறானே, அலம் நஜ்அல் லஹு ஐனைன் வலிசானன் வஷஃபத்தைன். நாங்கள் உங்களுக்கு கண்ணை ஆக்கலையா? ரெண்டு கண்ணை நாங்கள் உங்களுக்கு தர இல்லையா? பாருங்க. அப்போ எனவே நன்றி உணர்வோடு வாழுகின்ற பக்குவ நிலை வந்துவிட்டால் மகிழ்ச்சி வரும், உள்ள மகிழ்ச்சி வரும். அல்லாஹ் எனக்கு இவ்வளோ தந்திருக்கிறான். மேலே உள்ளவங்களை பார்க்காதீங்க. தீனுடைய விஷயத்தில் மேலே உள்ளவங்களை பாருங்க, துனியாவுடைய விஷயத்தில் கீழே உள்ளவங்களை பாருங்க, உள்ளம் அமைதி வரும். நாங்கள் பார்க்குறது துனியாவுடைய விஷயத்தில் மேலே உள்ளவங்களை, எனக்கு மேலே இருக்கிறான், எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு இல்லை என்றால் நன்றி உணர்வு வராது, நன்றி கெட்டதனம் வரும். நன்றி உணர்வு கொஞ்சம் இருக்கிறது, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன், அல்லாஹ் நிச்சயமாக அதிகப்படுத்துவான்.